Hi friends, guys, தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து காலையில இருந்து பார்த்துருப்பீங்க, நியூஸ் சேனலாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவில் இருக்கட்டும், ஃபுல்லாகவே அதுதான் ட்ரெண்டிங்கு. இன்னைக்கு மட்டும் கிடையாது, 2-3 நாளாகவே மக்கள் வந்து மாநாடு திடல் வந்து நோக்கி போயிட்டு தான் இருந்தாங்க. அதையும் நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். சரி, இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, மாநாடு வந்து எப்படி நடந்தது, ஆனால் அதில் வந்து விஜயோட ஸ்பீச் மெயின் அதுதானே. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் வந்து விஜய் வந்து கட்சியோட தலைவர் விஜய் வந்து பேசியிருக்காரு. சரியா? சரி, நம்ம வந்து அது என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வீடியோல சும்மா சின்னதாக நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போறேன். சரியா? ஓகே கைஸ், நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நிறைய வீடியோஸ் வந்து இதுக்கு மேலே நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் வந்து நல்லா நான் பண்றேன் பேசுறது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. சரியா? ஓகே கைஸ், வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நான் சதீஷ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது life of Sathish YouTube channel. Guys, இந்த மாநாட்டில் வந்து கட்சியோட தலைவர் விஜய் வந்து ஒரு 30 நிமிஷம் பேசியிருக்காருங்க. 30 to 30, ஒரு 40 நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். 40 நிமிஷமே அவ்வளோ ஒர்த்தபுளா இருந்தது. உண்மையாலே நம்ம அந்த ஸ்பீச்சை கேட்கும்போது அவ்வளோ கூஸ் பம்ப்ஸா நம்ம அப்போ விக்கிரவாண்டியில பார்த்த விஜயை விட இப்ப பாக்குற விஜய் வந்து அவ்வளோ மெச்சூரிட்டியா பாலிடிக்ஸ் அவ்வளோ புரிஞ்சுட்டு இருக்கிறாருன்னா நம்ம அந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது தெரிஞ்சுது. உண்மையாலே ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அவ்வளோ தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி நம்ம யாருக்காக பேசுறோம், எந்த இடத்துல பேசுனா நமக்கு ஓட்டு வரும். உண்மையிலே மாநாட நோக்கம் என்ன, இன்னும் 8 மாசம் 7 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ மக்களோட கவனத்தை நம்ம வந்து இது போயிடணும், நம்ம வந்து அதிக மக்கள்கிட்ட போயிடணும், நம்ம வந்து ஓட்டு வாங்கணும், நல்ல பேர் வாங்கி அப்படின்னு தானே. இப்போ எதுவும் இல்லைல்ல. ஸோ அவர் வந்து யாருக்காக பேசுனா யாரு பேசுனா நமக்கு ஓட்டு விடுவோம், யாரை எப்படி பேசணும் அப்படின்னு தெளிவா அவர் வந்து பேசியிருக்காரு. ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம வர ஆரம்பிச்சோம். ஸ்டார்டிங்ல வந்து இதுல ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த விக்கிரவாண்டியில வந்து அந்த முதல் கொள்கை விளப்பு மாநாட்டுல வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இந்த மாதிரி ஆக்ரோஷமா பேசினாதான் அரசியல்னு சொல்றாங்க, கோபமா பேசினாதான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது கட்சியை இது பண்ணி தான் சொன்னா அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அந்த கூட்டத்துல அப்படி சொன்ன விஜய் தான் அதுல இருந்து அந்த கூட்டம் கலையிற வரைக்குமே அவ்வளவு ஆக்ரோஷமா தான் பேசினாரு. அண்ட் சேம் இதுலயும் அப்படிதான். ஸ்டார்டிங்ல ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சதுல இருந்து இதை முடிக்கிற வரையுமே அவரோட டோன் வந்து ஹைப்லே தான் இருந்தது. அதை நம்ம தப்பு சொல்ல முடியும்னா அவரே தான் சொல்லிட்டாரு, கத்தி பேசினாதான் ஆ ஊன்னு பேசினாதான் அரசியலா அப்படின்ட்டாரு இல்ல. சரி, நம்ம இதை பத்தியான விமர்சனம்லாம் இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதுல இந்த மாநாடை பத்தி அவர் என்ன பேசினாரு, மக்களுக்காக என்ன பேசினாரு மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு சின்ன கதையோட ஸ்டார்ட் பண்றாரு. அவரோட ஸ்டைல்ல ஒரு சின்ன கதையோட ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வராரு. நம்ம அது மதுரையை பத்தி பேசுறாரு. மதுரைக்கும் அவருக்கும் எவ்வளவு பாண்ட் இருக்கு, மதுரையோட அந்த தமிழ் பற்று எவ்வளோ, மதுரை மக்கள் எவ்வளவு பாசமா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு அடுத்தது வந்து மெயின் விஷயத்துக்கு வராரு கைஸ். நம்ம அந்த மாநாட்டோட வெளியே பார்க்கும்போது போன விக்கிரவாண்டியில என்ன இருக்கும், அவரோட ஸ்டாச்சு, அவர் பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அவங்களோட எல்லாம் கொள்கை தலைவர் அவங்களோட போட்டோ போட்டிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்களோட போட்டோ யாருமே அவர் கட் அவுட் விஜய் கட் அவுட் எதுவுமே இல்லாத அவங்க எல்லாத்தையுமே ஒரு கட் அவுட் மேல வந்து அந்த சின்னதா ஸ்டாம்ப்ல மாதிரி போடுவாங்கல்ல, அங்க போட்டுட்டு இப்போ வேற ஒருத்தர் போட்டோ போட்டாரு. என்னது, சென்டர்ல விஜய், இந்த பக்கம் எம்ஜிஆர், இந்த பக்கம் அண்ணா. நம்ம விஜய் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்துறவங்களுக்கு படத்துல இருக்கட்டும் எல்லாம் பாக்குறோம்னா அவர் வந்து ஒரு எம்ஜிஆர் ஃபேனாவே தன்னை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு எல்லா படத்துலயும் எம்ஜிஆரோட பாட்டு போடுறது, அவரோட ஆட்டிடியூட காட்டுறது. ஸோ நான் வந்து ஒரு எம்ஜிஆரோட ஃபேனு அப்படின்ட்டு சினிமாவில காட்டிட்டு இருந்தாரு. இப்போ நான் வந்து எம்ஜிஆர் வழியில நான் அரசியல் பண்ண போறேன் அப்படின்ட்டு இருக்கிறதுக்காக இந்த பக்கம் எம்ஜிஆர், இந்த பக்கம் அண்ணா. நான் வந்து திராவிட அரசியல் பேசுறதுனால அண்ணா அவர் வந்து மாநில கட்சிக்காக பேசிருக்காரு அப்படிங்கிறது இந்த பக்கம் அண்ணா போட்டோ வச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போ அதுல வச்சுட்டு இப்போ ஸ்டார்டிங்ல பேச வர என்னன்னா, அவர் வந்து சொன்னது என்னன்னா, ரெண்டு பக்கம் துண்டு போறாரு. இந்த பக்கம் எம்ஜிஆருக்கு ஒரு துண்டு, இந்த பக்கம் விஜயகாந்துக்கு ஒரு துண்டு. என்னன்னா நான் சொல்றாருன்னா, நான் விஜயகாந்த் சாரி எம்ஜிஆர் நான் பார்த்ததில்லை, அவர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும், அவர் எப்படிப்பட்ட ஆட்சி நடத்துறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நான் எம்ஜிஆரோட பழகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆனா கேப்டன் விஜயகாந்த் வந்து அவர் என்னோட அண்ணன், நான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன பண்றாரு, இந்த பக்கம் எம்ஜிஆரை பத்தி புகழ்ந்து பேசி எம்ஜிஆரோட ஓட்டை அவர் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா எம்ஜிஆர் ஓட்டு வந்து அதிமுக இருக்கு, இப்ப அதிமுக எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்போ உண்மையான எம்ஜிஆரோட தொண்டர்கள், ரசிகர்கள் அவங்களோட ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த பக்கம் அவன் பேசுறாரு. இந்த பக்கம் கேப்டன் விஜயகாந்த், இப்ப கேப்டன் இருந்தப்ப தேமுதிக எவ்வளோ ஒரு ஃபோர்ஸா இருந்து சட்டமன்றத்தை எதிர்கட்சி தலைவராகவே வந்தாங்க. ஆனா அவர் கேப்டன் வந்து அவர் உடம்பு சரியில்லாத போனதுக்கு அப்புறம் அது கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப எப்படி இருக்கு, 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இங்க என்ன பண்றாரு, அப்ப அந்த ஓட்டுலாம் எங்க போச்சு, இப்போ அந்த ஓட்டெல்லாம் நம்ம வந்து அறுவடை பண்ணணும். அப்போ விஜயகாந்தை பத்தி பேசணும். இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து அவர் அந்த கோட் படத்துல விஜயகாந்தை வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அவர் வந்து ஒரு கணக்கோட தான் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது கணக்கு தப்பு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஓட்டை இவர் இழுக்கணும்னு நினைக்கிறார் தன்னோட அண்ணன், ஏன்னா அவர் டெத்துக்கு போனதா இருக்கட்டும் எல்லாமே அவர் இதா இருக்கட்டும் என்னோட அண்ணன் அப்படின்னு விஜயகாந்தை பத்தி பேசுறாங்க. ஸோ அவங்களோட ஓட்டையும் இவர் வந்து வாங்க வந்து ட்ரை பண்றாரு இல்லையா? அப்போ ஓட்டு வாங்கணும், நான் மக்களுக்காக இவ்வளோ உறுதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து இந்த கட்சி எல்லா கட்சியுமே அடிக்கிறாருங்க. சில கட்சி வந்து டைரக்டா சொல்றாரு, சில கட்சி இன்டைரக்டா விமர்சிக்கிறாரு. அவர் எப்பயுமே திரும்ப சொல்லும் போது கொள்கை எதிரி வந்து பிஜேபி, அரசியல் எதிரி வந்து திமுக அப்படின்னு எப்பயும் சொல்லுவார் இல்லையா, பாசிசம் பாயாசம்ட்டு. இந்த கட்சி இந்த பாயாசத்தை எடுத்துட்டு பாய்சன்ங்கிறத ஆட் பண்றாரு. ஐ மீன் பாய்சன்ங்கிறதா கரெக்டான வேர்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்போ பிஜேபி பத்தி அடிக்கிறாரு. இந்த கட்சி எப்பவும் இல்லாம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அவரு பிரைம் மினிஸ்டர் சொல்லி அவரே டார்கெட் பண்ணி அடிக்கிறத நம்ம பார்த்தோம். அவர் பேரை சொல்லி ஏன் அப்படி பண்றீங்க, மக்களுக்கு வரி தர மாட்டேங்கிறீங்க, சாரி மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னோட மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுறான் அவனுக்கு நீங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, கட்சி எப்ப மீட்டு கொடுப்பீங்க, இன்னும் மத அரசியலே பேசிட்டு இருக்கீங்க, பிஜேபி ஒரு நாளும் தமிழ்நாட்டில் வந்து காலை வைக்க முடியாது, தாமரை இலையில கூட தண்ணியே ஓட்டாது, அப்புறம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு பிஜேபி அடி அடி அடிச்சிட்டாரு. இன்னும் அடுத்தது வந்து இந்த பக்கம் பாசிசத்தை அடிச்சிட்டாரா, இந்த பக்கம் பாய்சனுக்கு வராரு டிஎம்கேவை. டிஎம்கேவை முடிஞ்ச அளவு இறங்கி அடிச்சிட்டாருங்க. அங்கிள் what bro what uncle அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்து இது பண்றீங்களே ஏன் பண்ணல, மக்கள் இந்த மாதிரி பேச்சதான் எதிர்பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் நான் வந்து ஊழல் இல்லாத பண்ணுவேன், ஜாதி இல்லாம பண்ணுவேன், அதெல்லாம் மக்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்க, நீங்க வந்தா மக்களுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களோட லாங் டேர்ம் கோல் என்ன, தமிழ்நாடோட உங்களுக்கு எப்படி தமிழ்நாட்டில் அடுத்து என்ன கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, எந்த மாதிரி புதிய திட்டம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா மக்கள் வந்து எதிர்பார்ப்பான். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணதெல்லாம் செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா அது சொல்றதெல்லாம் அந்த அம்மா ஜெயலலிதாவோட ஒரு டோன் வந்தது இல்லையா, நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்த முடிஞ்சது. அதே மாதிரி டிஎம்கேவை அடிச்சிட்டாரு, அப்படின்னு அடிச்சாரு. இந்த பக்கம் அதிமுகவுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க ஏடிஎம்கேவை பேச மாட்டாரு, ஏடிஎம்கேவை பேச மாட்டேங்கிறாருன்னு. ஏடிஎம்கேங்கிற நேம சொல்லல, அது ஏன்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு புள்ளி வச்சிருக்காரு, அது வந்து நல்லாவே தெரியுது. ஏடிஎம்கே வந்து கூட்டணி ஒரு புள்ளி வச்சிருக்காரு. ஆனா ஏடிஎம்கே வச்சு பேர் சொல்லாம அவங்க வந்து அடிமையாச்சு, நீங்க வந்து பிஜேபியோட போறீங்க அப்படின்ட்டு அந்த பக்கமா அடிச்சுட்டாரு. ஒரு எம்ஜிஆர் கொண்டு வந்த கட்சியை நீங்க இவ்வளவு மோசமா பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஏடிஎம்கேவே போட்டு புலம் தள்ளிட்டு அப்படி. ஸோ யாரையுமே விட்டு வைக்கல, பிஜேபி அடிச்சாச்சு, டிஎம்கே அடிச்சாச்சு, ஏடிஎம்கே இன்டைரக்டா அடிச்சாச்சு. அதுக்கான ரியாக்ஷன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இருந்தும் வந்துருச்சு. சரி, அவங்களுக்கு எல்லாத்தையும் புரிஞ்சிருச்சு ஏடிஎம்கே தான் சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்போ தெளிவா பேசியிருக்காருங்க. இந்த இதுல பேசுனது வந்து நம்ம என்னதான் வேற கட்சியில இருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட இவர் பேசுனது வந்து ரொம்ப வேலிடா இருந்தது. இதுல வந்து மாற்றுக்கிறது சில பேர்த்துக்கு இருக்கலாம், என்ன இப்பெல்லாம் பேசினாரு இதெல்லாம். பட் ஒரு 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 அப்ப இருந்த விஜய்க்கும் இப்ப இருக்கிற விஜய்க்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்காதான் நான் பாக்குறேன். சரிங்களா, நான் பார்க்கும்போது நான் விக்கிரவாண்டியில பார்த்த விஜய்க்கும் இப்ப மதுரையில பார்த்த விஜய்க்கும் அவ்வளோ பாலிடிக்ஸ் அவ்வளோ மெச்சூரிட்டியானதா நான் ஃபீல் பண்றேன். மக்களோட இதை வந்து எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் மக்கள் எதிர்பார்க்குறோம் சொல்லுவாங்களேன். ஓகே கைஸ், அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசியிருக்காரு, நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன பேசினா வீடியோ லென்த்தாக போகும். நான் மெயின் விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகேவா? மக்களுக்கு வந்து அவங்க தொண்டர்களுக்கு வந்து சேஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு புத்துணர்ச்சி, நம்ம கன்ஃபார்ம் நம்பிக்கையோடுங்க ஜெயிப்போம், நம்ம தலைமையில ஒரு கூட்டணி வரும், வெற்றியோ நமதே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் அவர் மொழி அவரோட ஸ்டைல்ல முடிச்சிட்டாரு. இதுல வந்து என்னன்னா அது இப்போ இந்த வீடியோல அவர் பேசுனதை மட்டும் தான் பார்க்கலாம். இதுல நமக்கு நிறைய மாற்று கருத்து இருக்கு. ஸோ அதை நம்ம தனியான வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த ஸ்பீச் இருக்கட்டும், இந்த ஸ்பீச் பேசுனது மதுரையில உண்மையாலுமே அவ்வளவு சூப்பரான ஸ்பீச், அவர் போல்டான ஸ்பீச் நல்லா அடிச்சுட்டாரு. இன்னும் ஒரு மாசம் இதே டாக்கு தான் வச்சுக்கோங்களேன். நான் ஆட்சி மாற்றம் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஸ்ட்ராங்கா இருக்காரு. நம்ம பார்க்கலாம். நம்ம தலைமையில பெரிய கூட்டணி வருது, பொறுமையா இருங்க, சஸ்பென்ஸா இருங்க அப்படின்ட்டு கூட்டணி பத்தியும் சொல்லிட்டு போயிருக்காரு. ஓகேவா? இந்த பேச்சு வந்து தவெக தொண்டர்கள் மத்தியில அவ்வளோ ஆரவாரம் பண்ணி அவ்வளோ சந்தோஷப்பட்டு என் தலைவர் வந்துட்டாரா, தலைவர் பேச்ச படுறா அப்படின்ட்டு எல்லாமே அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஓகேவா? ஓகே கேஸ், இதுல நமக்கு மாற்று கருத்து இருக்கு. அது எல்லாமே நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, நம்ம என்னதான் மாநாடு போட்டாலும் கூட்ட கூட்டமா வந்தாலும் கூட மக்களோட மக்களா மக்களோட பிரச்சனைக்கு நம்ம கூட நின்னாதான் மக்கள் வந்து நம்மளை வந்து நம்புவாங்க. இன்னைக்கு நம்ம மாநாடு போடுறோம், பேசுறோம், எல்லாமே தெரியுது. அதை எல்லாத்தையுமே எல்லா கட்சி பேசி அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. பெரிய பெரிய இவங்களோட பெரிய பெரிய கட்சி எல்லாமே இருக்கு, திமுக அதிமுக எல்லாமே அவங்க எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ இப்போ இன்னும் மக்களோட மக்களா போகணும்னா ப்ரெஸ் மீட்டு எல்லாம் கொடுக்கணும். மக்கள் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கவினோட விஷயம் இருக்கட்டும், அவர் அதுல இவரோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு தெரியல. ஸோ மக்கள் அதை எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? நம்ம இன்னொரு வீடியோல வந்து இது எல்லாத்தையும் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம். ஓகேவா கைஸ்? நம்ம சேனலை வந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா? சேனல் வந்து பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை நான் பேசுறதுல ஏதாவது தப்பு இருக்குன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஓகே கைஸ், இன்னொரு நாள் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.